தாமரை எழுதிய சேதி என்ன வனக்கிளியே, சேதி எட்டு. என்ன சிடுமூஞ்சி சிரிக்குது என்று அதிசயித்தவளாய் தன் தோழியை எட்டிப்பிடித்த ஈஸ்வரி, என்ன காரணம்னு சொல்லு பிள்ளை, நானும் தெரிஞ்சுக்கிறேன் என்றாள். புன்னகையை மறைத்தவளாய், ம் கதை கேட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு லேட்டாக போய் ஹெச்எம் ரூம் வாசல்லையே காவ காக்க போறியா? செய் செய், நான் வரல அந்த வேலைக்கு என்றவள் வேகமாய் நடந்தாள். உன்னோட நெருங்கின தோழின்னு பேரு தான் இருக்கு எனக்கு. நீ என்ன நினைக்க என்ன செய்கிறேன்னு புரியாமல் கிடக்கிறேன். இதா நல்ல நட்புக்கு இலக்கணம் என போலியாய் மூக்கச் சிந்தியவளை கண்டு, சொல்லாமலே தெரிஞ்சுக்கணும் என் மனசில் ஓடுறத, அதுதான் நல்ல நட்புக்கு இலக்கணம் என்று பதிலுக்கு பதில் வாயாடும் செல்லக்கிளி ஈஸ்வரியின் கண்களுக்கு புதிதாய் தெரிந்தாள். தன்னை தாங்க, தன் கனவை கேட்க ஒரு நட்பு இதயம் இருப்பதை கொண்டாடும் பிள்ளை மனதின் குதூகலம் இப்படி அவளை புதிதாய் மாற்றிய செய்தி அவளின் தோழி அறியாததுதானே? அன்று சுதந்திர தினம். பள்ளியில் அணிவகுப்பிற்காக வெள்ளை சீருடையில் தரையிறங்கிய மின்னல் கீற்றுகளாய் சிறகு விரித்த அன்னங்களாய் நடைபயின்று வந்தனர் செல்லக்கிளியும் ஈஸ்வரியும். பள்ளி பைகளின் சுமையில்லாத காரணத்தால் நடையில் துள்ளல் மிகுந்து இருந்தது. வழக்கம்போல் வனராஜனின் கோவில் பக்கமாய் திரும்பியவளை கைப்பற்றியரா ஈஸ்வரி, அம்மா தாயே, இன்னைக்கு சீக்கிரம் போகலைன்னா அந்த பிடி மிஸ்ஸு பரம்பாலே ரெண்டு போடும், வா போகலாம் என்றாள் ஈஸ்வரி. ஒரு நிமிஷத்தில் என்ன ஆகிடும், வாப்ல என்றவாறு வாசல் மணியை ஒலிக்கச் செய்து உள்ளே நடந்தவள் தனக்கு முன்பே அங்கு இருந்தவனை எதிர்பார்க்கவில்லை. சாமி வனராஜனின் கூரையாக நின்ற மரத்தில் மார்பின் குறுக்கே இரு கைகளை கட்டியவனாய் சாய்ந்தவாறு நின்று கொண்டிருந்தான் சுந்தரனாய் வனராஜன். ஆகாய நீல நிற லாவி ஜீன்ஸும் ஆகாயத்தில் நீந்தும் தூய புதிய மேகத்தினை ஒத்த வெள்ளை நிற முழுக்கை சட்டையும் அணிந்து அதை முழங்கைக்கு கீழ் சற்று மடித்துவிட்டு இருந்தான். சட்டையின் மேல் பட்டன் பூட்டப்படாமல் இருந்ததால் we are என்ற எழுத்துக்கள் இணைத்த பொன் சங்கிலி காலை ஒளியில் கழுத்தடியில் மின்னி விளக்கு போல் ஒளிர்ந்தது. முகத்தை பொன்னிறமாக காட்டியது. அந்த நேரத்தில் அவனை அங்கு கண்டு திடுக்கிட்ட ஈஸ்வரி இருவரையும் மாறி மாறி சந்தேகத்துடன் பார்த்தாள். சாமி கும்பிடப் போகவா, சத்தமில்லாமல் ஓடிவிடலாமா என்ற குழப்பத்தில் நின்ற செல்லக்கிளியை அவளின் முகத்தை விட்டு அசையாத வனராஜனின் பார்வை மிரட்ட கைகளை இணைத்து விரல்களை பிணைத்து பதட்டத்தை சற்று தணித்து கொண்டவள் அன்னமென தலை குனிந்து தரையில் பார்வையை பதித்தவாறே சந்நிதியை நெருங்கினாள். நந்தவனத்தின் பச்சை நிறச் செடிகளின் பின்னணியில் கால் முளைத்த வெள்ளை ரோஜாவாய் நடந்து வந்தவளை பார்வையால் தொடர்ந்தவன் அருகில் வந்தவும் சுய உணர்வு பெற்றவனாய், ஃபோனில் கூப்பிட்டா பேச மாட்டியோ என்றான் அதிரடியாய்.
அமைதியான இடத்தில் திடுமென ஒலித்த அவனின் குரலில் மிரண்டவள் மேலுதட்டில் நெற்றியிலும் வேர்வை முத்துக்கள் பூக்க மலர்ந்த கண்களால் அவனை நோக்கி பின் தன் தோழியை ஒருமுறை பார்த்து கொண்டு, ம் அது அது ஐயா வந்ததும் நம்பர் கேட்டு பேச நினச்சேன், வேலையில் மறந்துருச்சு என்றாள். ஓ, அப்படி என்னம்மா வெட்டி முறிக்கிற வேலை பார்க்குற? சரிதான், நான் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சி வச்ச புக்ஸை ஏன் திருப்பி அனுப்பிச்சிட்ட? அதுக்கும் ஒரு கதை சொல்லு கேட்குறேன் என்றான் எகத்தாளம் தெரிக்கும் குரலில். அது வந்து அது இப்போ தேவையில்லைன்னு தோணுச்சு. ஓஹோ, எப்போ தேவையாகுமா? ம் பன்னெண்டாவது போனதும் தான் தேவைப்படும்னு நினைக்கிறேன். இப்போ வெறும் புக்கை வச்சு என்ன செய்ய? பாடம் இன்னும் முடிக்கலையே. அது வர அந்த புக்கில் உள்ளது படித்தாலும் புரியாது, அதான். ஓ, இதெல்லாம் தெரியாம தான் நான் உனக்கு புக் ஆர்டர் பண்ணேன்னு நினைக்கிறியோ? கேட்குறேன்ல சொல்லு என்று அதட்டியதும் சினம் வர பெற்றவளாய், இதில் சொல்ல என்ன இருக்குது? படிக்க நினைக்கிற எனக்கு தானே தெரியும் என்ன புக்கு எப்போ வாங்கணும்னு படிக்கணும்னு. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஏன் உங்கள் காசு கொடுத்து வாங்கி அனுப்பணும்? ஐயா கிட்ட சொன்னால் வாங்கி தருவாங்க. ஆ, அப்படி சொல்லு. ஏன் நான் காசு போட்டு வாங்கி கொடுத்தா ஆகாதாமா? என் மாமா மகளுக்கு அவள் ஆசைப்பட்ட படிப்பை அடித்தளமான புத்தகத்தை நான் என் உழைப்பில் சம்பாதிச்ச காசை போட்டு வாங்கி கொடுத்தேன். அதை நீ கையால் கூட தொடமாட்டியாக்கும்? இங்கே பாரு செல்லம், பெரியவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். அதுக்காக நான் உன் அத்தாங்கிறது மாறாது, என் அம்மா உன்னை அத்தைங்கிறது மாறாது. நீ பாட்டுக்கு ஏதாவது எடக்கு மடக்கா யோசித்து ஏதாவது பண்ணி என் கோபத்தை கலப்பாத என்றவன் குரலில் ஏறிய சூடை உணர்ந்த செல்லக்கிளி, என்ன மிரட்டியா என்பது போல் லேசாக புருவம் சுழித்து உதடுகளை சுழித்து கூம்பிக்கொள்ள சற்றே கோபப்பார்வை பார்த்ததும், செல்லா என்று ஏதோ சொல்ல வந்தவன், ஸ்கூலுக்கு நேரமாச்சுது என்ற ஈஸ்வரியின் குரலில் திரும்பி அவளை ஒருமுறை ஏற இறங்க பார்த்தவன் செல்லக்கிளியிடம் மீண்டும் திரும்பி தனிவான குரலில், போகிற வழியில் வீட்டில் புக்ஸை கொடுத்துட்டு போகிறேன். இப்போதிருந்தே எப்படி தயார் பண்ணணும்னு தனியாக ஒரு பாகம் இருக்குது, கொஞ்சம் பிரித்து படித்து பாரு, அப்போ தான் எதுக்கு அனுப்புனேன்னு தெரியும். இல்லை அப்பாட்ட சொன்னால் வாங்கி தருவாங்க என்றாள் சின்னதாகி போனாலும் உறுதியான குரலில். அப்போது நான் கொடுத்தா வாங்க மாட்டேன்? வேணாம். என்ன வேணாம்? உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்ட போறாக என்றாள் எங்கேயோ பார்த்து கொண்டு. என்னப்பா என்றான் புரிந்து கொண்டவனாய். அப்படியே திட்டினாலும் அது என் பிரச்சனை, நீ ஏன் கவலைப்படுற?
எங்கள் அப்பாவை பிடிக்காத வீட்டிலேருந்து எதுவும் எனக்கு வேணாம் என்றதும் திகைத்தாலும் அடுத்த நொடி உறுதியேற்றிய குரலில், அது வேற இது வேற, நான் கொடுத்தா வாங்கணும் நீ, ஏன்னா நான் உனக்கு சொந்தக்காரன், நீ எனக்கு சொந்தம். வர்றியா மாமாட்ட? உங்கள் அப்பாட்டையே கேட்டுருவோம், நான் வாங்கி கொடுக்கலாமா வாங்க கொடுக்கக்கூடாதான்னு என்றவன் அவளின் கைப்பற்ற விழைய அவனின் அடாவடியில் அதிர்ந்தவளாய், ஐயோ எனக்கு ஸ்கூலுக்கு நேரமாச்சு என்றவாறே கைகளை பின்னுக்கு வைத்து கொண்டு நகர்ந்தாள். ம் அது அப்படி ஸ்கூலு பாடம் படிப்புன்னு இரு, அனாவசியமாக குடும்ப பிரச்சனையெல்லாம் இந்த சின்ன மனைக்குள்ள போட்டு குழப்பிக்காத என்றவாறு தலையை தொட வந்தவனைக் கண்டு அனிச்சையாக பின்னடைந்தாள் செல்லக்கிளி. அவளின் விலகலை கண்டுகொள்ளாதவனாய் இடது கையை இடுப்பில் வைத்துக்கொண்டு வலது கையை போ என்பது போல் அசைத்து, சரி சரி சாமியை கும்பிட்டுட்டு போ, வேல்ராஜன் சவுந்தரராஜன் ஏன் கோவிந்தராஜனையும் வலது கையின் நான்கு விரல்களால் தன்னை சுட்டி காட்டியவன் இந்த வனராஜன் பார்த்துக்குவான் என்றான் சிரித்தபடி. அடர் மீசையின் கீழ் முத்துப்பற்கள் மின்ன கண்ணில் மின்னல் வெட்ட ஒளிர்ந்த அவனின் சிரிப்பை கண்டவள் சட்டென்று குனிந்து அவசரமாய் வனராஜனை வலம் வந்து ஓட்டமும் நடையுமாக அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். என்னடா நடக்குதுங்கே என்று திருதிருத்தவாறே அவளை பின்தொடர்ந்தாள் ஈஸ்வரி. இப்போ கேட்டால் பதில் வராது என்று யூகித்தவள் சரியாய் பள்ளி விட்டு வரும்போது தன் விசாரணையை ஆரம்பித்தாள். வித்தாரக்கள்ளி விறகு வெட்ட போனாலாம் கத்தார முள்ளு கொத்தோட பத்திக்கு சான்ன மாதிரி என்னடி நடக்குது? அந்த அண்ணன் உங்ககிட்ட எம்பூட்டு உரிமையாக பேசுகிறாக, என்ன புக்கு என்ன வேணாம், என்ன குடும்ப சண்டை, எனக்கு தெரியாமல் ஏதோ நடக்கோ, ஒன்றும் புரியலவோ என படபடக்க, உன் கற்பனை குதிரையை அங்கே இருக்கிற மரத்தில் கட்டி போடு, நான் நீட்டுக்கு தயார் பண்ணணும்னு டாக்டராக ஆசைப்படுறேன்னு கேள்விப்பட்டு புக்கு அனுப்பினாங்க, அதை வாங்கலைன்னு கோவிக்கிறாங்க, அவ்வளோதான். ம் எனக்கு என்னமோ சரியாக படலை. அந்த அண்ணன் பார்வை என்ன, பேச்சு என்ன, பொசுக்குன்னு நீ ஏன் சொந்தம்ன்னுட்டாங்களே என்றாள் விழிகளை விரித்தவளாய். அவளை வினோதமாக நோக்கியவாறே, ஆ மாமா மகன்னா சொந்தம் இல்லாமல் என்னவா, வர வர நீ ரொம்ப யோசிக்கிற, மூளை தேஞ்சிற போது கம்மியாக யோசி என சிரிப்பு வந்தாலும் அழுத்தமான குரலில், வர வர நீ ரொம்ப பேசுறடி அம்மா, பல்லு தேஞ்சிற போது பார்த்து பேசு என்று பதிலுக்கு நக்கல் அடித்தாள் ஈஸ்வரி. ம் என்றவாறு கழுத்தை நுடுத்தி திருப்பிய செல்லக்கிளி அமைதியாக வீடு நோக்கி வேகமாக நடக்க, ஒரு சின்ன விஷயத்துக்கே அந்த அண்ணன் இப்படி கோவிச்சிட்டு உரிமையா சாமி வனராஜனுக்கு போட்டியா வாழெடுக்காத குறையா நேரில் வந்து நிற்காக, என் லூஸ் அண்ணே அவன் மேலே ஏதோ நினப்ப வச்சுக்கிட்டு தெரியுதான், இது எங்கன போய் முடிய போகுதோ என்று மனதிற்குள் புலம்பியவளாய் இணைந்து நடந்தாள் ஈஸ்வரி.
தன் வீட்டிற்குள் நுழைந்த வனராஜன் எதிர்கொண்டார் வேதநாயகி. என்ன ராசு, காலையில் எங்கே போயிட்டு வார? ஊர்லேருந்து வந்தவன் அயமாட்ட பேசுவோன்னு நினப்பில்லையே என்றார் அங்கலாய்ப்பாய். புன்முறுவலுடன், கிராண்ட்மா பேசத்தானே வந்திருக்கேன், வாங்க பேசலாம் என்று அவரின் தோளை பற்றி சோபாவில் அமர்த்தினான். நான் சொல்ல சொல்ல கேட்காம போய் எவங்கிட்டேயோ கை கட்டி வேலை பார்க்குறியே, ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்குற பரம்பரையில் வந்தவன் இப்படி பண்ணுறியே நீ, எவ்வளவு வசனமாக இருக்குது தெரியுமா எனவும், <laughs> மன்னர் பரம்பரை ஜமீன் பரம்பரை இப்போ இருக்கிற இடம் தெரியலையாம், இதில் வேலை கொடுத்த பரம்பரையா என்று நகைத்தவன் போலி கோபத்தோடு வேதநாயகி தோளில் தட்ட, ஆமா ராசு, பின்ன இந்த ராசனுக்கேற்ற ராணி தேடி வர்றது இந்த பரம்பரைக்கு பெருமை தானே. வெம்பக்கோட்டை வேதநாயகி பேரனை கைப்பிடிக்க மருதக்கோட்டையில இருந்து சம்பந்தம் தேடியில் வந்திருக்கு. நல்ல இடம், நம்ம அவ்வளோ வசதி விலாசமுள்ள ஆளுக, பொண்ணு பேர் மந்திராதேவி என்றார் பெருமையில் மின்ன. மந்திராதேவியா? மந்திரம் போட தெரிஞ்ச பொண்ணா? பேரை கேட்டாலே சும்மா அதிருது என்று நகைத்தான் வனராஜன். சு, என்ன ராசு, என்ன சொன்னாலும் நையாண்டி பண்ணுற. அவங்க அப்பா மருதையில் பெரிய ஆள், அந்த பொண்ணும் நல்ல அழகு, இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கு. நம்ம பற்றி உன்னை பற்றி கேள்விப்பட்டு சம்மந்தம் பண்ண ஆசைப்படுறாங்க. கிராண்ட்மா, இப்போ ஏன் அவசரமாக கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்க? எனக்கு என்ன அப்படி வயசாயிடுச்சு என்றான் நம்ப முடியாத குரலில் சற்றே நகைத்தவாறே. என்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே என. நம்ம பக்கம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுறது தான் வழக்கம். இது மாதிரி நல்ல இடம் நம்ம தேடி வரும்போது எடுத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம் என அவர் அழுத்தி சொன்னதும் சிரிப்பை விட்டவனாய் சிறு முறுவலுடன், நான் இப்போ தான் என் காலில் நிற்கிறேன், தொழில் கற்றுக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே காலில் விலங்கு போட பார்க்குறீங்களே கிராண்ட்மா, என் மேலே என்ன கோவம் உங்களுக்கு? இந்த கல்யாண பேச்சை இதோடு விடுங்க, நானே எனக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற போது வந்து கேட்குறேன், அப்போ பண்ணி வைங்க என்றவன் எழுந்தவாறே, டேட் எங்க என ஏமாற்றத்தில் முகம் தொங்க அமர்ந்திருந்தவர், ஃபயர் ஒர்க்ஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான் என்றார். இன்னைக்கு சுதந்திர தினம், கவர்மெண்ட் ஹாலிடே, என்னைக்குமா வேலை நடக்குது என்றான். சுதந்திர தினம்னா வேலைக்கார பயலுகளுக்கு என்ன வந்தது? கொடியேற்றி முட்டாய் சாப்பிட போகிறானுங்களா என்ன? வழக்கம் போல் வேலை வச்சிருவான் ராசா என்றார் வேதநாயகி பெருமையாய். யோசனையாக அவரை பார்த்தவனின் இதழோரம் இடக்காய் வளைந்தது. பெரிய ஹாலின் வாசலை ஒட்டியிருந்த தந்தையின் அலுவலக அறையில் அவரின் நடமாட்டம் கண்டு அங்கு சென்றான். இன்னைக்கு ஃபேக்ட்ரி ப்ரெஸ்ஸு ரன் ஆகுமாப்பா? என்ன புதுசாக கேட்குற? அங்கே தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேனே என்றவாறு கோப்புகளை பெட்டியில் வைத்து மூடினார். இன்னைக்கு அரச விடுமுறையாச்சே, வேலை வச்சா ஒர்க்கர்ஸ்க்கு அதிகமாக சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்குமே என்றவனை நிதானமாக ஏறிட்டு பார்த்தன தங்க ஃப்ரேமிட்ட கண்ணாடிக்குள் சிறைப்பட்ட சவுந்தரராஜனின் விழிகள். மிடுக்காய் தலை உயர்த்தி மெலிதாய் சிரித்துவிட்டு, இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்த பாடம்? நம்ம தொழிலுக்கு உபயோகமான படிப்பு படிக்க அனுப்பினா வேண்டாத விஷயமெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கிறியே. இப்படி தான் இந்த ஊரில் ஒரு புது கண பணக்காரன் பேசிட்டு திரியிறான். தொழிலாளர்கள் உடல்நலன் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாடு, அப்படி இப்படின்னு. அந்த காற்று உனக்கும் அடிச்சிருச்சு போலவே. பெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு மெதுவாய் நடந்து வந்தவர் இடது கையை வனராஜனின் தோளில் வைத்து, நாமெல்லாம் ஆள பிறந்தவங்க ராஜன். அடிமைகளுக்கு அளவுக்கு அதிகமாக சலுகை கொடுத்தா அப்புறம் அவனுங்க நம்ம ஆள ஆரம்பிச்சுடுவாங்க. படிப்பு இருக்கட்டும் ஒரு பக்கம், தொழிலை பற்றி படிக்கணும். எப்பவும் ஜெயிக்கணும்னா என் கூட வா, நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன் என்றார் கர்வமாய். அப்போ என்ன, இப்போவே வரேன் உங்கள் கூட. நம்ம ப்ரெஸ் ஆரம்பித்த போது அங்கே வந்தது, அதுக்கப்புறம் அங்கே போகவே இல்லை. நம்ம ஃபேக்ட்ரி பார்த்ததும் பல வருஷமான ஃபீல். நானும் வரேன் உங்கள் கூட என்றவனை அர்த்தம் பொதிந்த பார்வை பார்த்தவர், வா, நான் உனக்காக உருவாக்கி வைத்திருக்கும் சாம்ராஜ்யத்தை பார்க்க வா என்றார் பெருமை வழியும் குரலில். சொந்தத்தை விட்டு தராதவன், சொன்ன சொல் மாறாதவன், பணம் பவிசு என்று பேசும் வீட்டில் பந்தமென பாசமென மாறுபட்டு நிற்பவன், ஆண்டான் அடிமை என அலட்டும் ஆதிக்கத்தை அஸ்தமிக்கச் செய்வானா? சாதனையாய் காட்ட சோதனைகளே சங்கமித்தால் சாம்ராஜ்யம் ஆள வந்த இளவல் வாளெடுப்பானா, வாழாவிருப்பானா? தன்னையே உணராத பிள்ளை அவள், தனக்கென்று ஒரு பாதை வகுத்தவள், பருவத்தின் ஆசைகள் நெருங்காதவள். பாசம் வந்து தாக்கும்போது என் செய்வாளோ? கிளி பேசும்.